சபரிமலை கோவில் நடைதிறப்பு 2024. ஐயப்ப பக்தர்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள் மறக்காம பாருங்க. கார்த்திகை மாதம் நவம்பர் 16 தேதி துவங்குவதை முன்னிட்டு புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நவம்பர் 15 அன்று மாலை நடை திறக்கப்பட்டது. கடந்த ஆண்டை போல் அதிக அளவில் பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்க்க பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. சபரிமலை தரிசன நேரம், தரிசனத்திற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படும் முறை, தினசரி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படும் பக்தர்களின் எண்ணிக்கை என பலவற்றிலும் மாற்றம் கொண்டு வரப்பட்டுள்ளது. சபரிமலை செல்லும் பக்தர்கள் யாத்திரையை துவக்குவதற்கு முன் இந்த தகவல்களை தெரிந்து கொள்வது அவசியம். சபரிமலை நடைதிறப்பு. சபரிமலை ஐயப்பன் கோவில் 2024ஆம் ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நவம்பர் 15ஆம் தேதி மாலை 5 மணியளவில் திறக்கப்பட்டது. வழக்கமாக அபிஷேகங்கள், பூஜைகள் நிறைவடைந்த பிறகு இரவு ஹரிவராசனம் இசைக்கப்பட்டு கோவில் நடை சாத்தப்படும். நடை திறக்கப்பட்ட முந்தைய நாளில் நடைபெறும் பூஜையில் பக்தர்கள் யாரும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படமாட்டார்கள். நவம்பர் 16ஆம் தேதி கார்த்திகை முதல் நாள் அதிகாலை முதலே பக்தர்கள் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். சபரிமலையில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக இந்த ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கேரளா, தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்தும் சபரிமலைக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டு கூட்ட நெரிசலில் பக்தர்கள் கஷ்டப்படாமல் பாதுகாப்பாக சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்வதற்கு கேரள மாநில அரசு சில முக்கிய ஏற்பாடுகளை செய்துள்ளது. சபரிமலை செல்லும் பக்தர்கள் இந்த தகவல்களை தெரிந்து கொள்வதால் சிரமமின்றி சுவாமி தரிசனம் செய்ய முடியும். ஐயப்ப பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை. 1. 2024ஆம் ஆண்டு மண்டல பூஜை நவம்பர் 16ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. ஆரன்முலா பார்த்தசாரதி கோவிலில் தங்க அங்கிக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்வதுடன் மண்டல பூஜை நிறைவு பெறும். 2. மண்டல பூஜைக்கு பிறகு டிசம்பர் 26ஆம் தேதி இரவு 11 மணிக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை அடைக்கப்படும். மீண்டும் மகர விளக்கு பூஜைக்காக டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு 2025ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி வரை கோவில் நடை திறந்திருக்கும். 3. முக்கிய நிகழ்வான மகரஜோதி தரிசனம் மற்றும் மகரவிளக்கு பூஜை 2025ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் தேதி நடைபெறும்.
சபரிமலை தரிசன நேரம். 4. பக்தர்கள் வசதிக்காக இந்த ஆண்டு தினமும் 18 மணி நேரம் கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட உள்ளனர். அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பகல் 1 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவார்கள். பிறகு மீண்டும் நடை அடைக்கப்பட்டு மாலை 3 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 11 மணி வரை நடை திறந்திருக்கும். 5. தினமும் பகல் 1 மணிக்கு பிறகே பம்பா கேம்பில் இருந்து சன்னிதானம் செல்வதற்கு மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். கூட்ட நெரிசல் இல்லாமல் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்காக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு இந்த ஏற்பாட்டினை செய்துள்ளது. பக்தர்கள் அனுமதிக்கப்படும் முறை. 6. ஆரம்ப கட்டமாக விர்ச்சுவல் கியூ ஸ்லாட் முறையில் மட்டுமே பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட உள்ளனர். இதனால் ஒரு நாளைக்கு ஆன்லைனில் பதிவு செய்த 70,000 பக்தர்கள் மட்டுமே சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட திட்டமிட்டுள்ளது. 7. சபரிமலையில் தற்போது நவம்பர் மாதம் முழுவதற்குமான ஆன்லைன் முன்பதிவுகள் நிறைவடைந்து விட்டது. 8. இது தவிர ஆன்லைனில் முன்பதிவு செய்ய தெரியாத பக்தர்களின் வசதிக்காக தினமும் 10,000 பேர் மட்டுமே ஸ்பாட் புக்கிங் மூலமாக சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட உள்ளனர். 9. பம்பா, எரிமேலி, வண்டி பெரியாறு ஆகிய இடங்களில் ஸ்பாட் புக்கிங் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் தங்களின் ஆதார் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை போன்ற ஏதாவது ஒரு செல்லத்தகுந்த அடையாள சான்றை காட்டி ஸ்பாட் புக்கிங் செய்து சுவாமி தரிசனம் செய்யலாம். மேலும் இதுபோன்ற பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.